தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரு தினங்களுக்கு முன்பு ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருப்போங்க. அதாவது ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாடிலிருந்து சற்று விலகி நிற்கப் போகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து அவர் பகிர்ந்தார். அதே போல் வந்து பொது வெளியில் எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கை குலுக்கிப்போம், அவர்களை வந்து ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது அப்பப்போ கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஸோ அதுலேருந்து நமக்கு புரிய வந்தது என்ன அப்படின்னா, ஐயா ஏகலைவன் அவர்கள் தமிழ் தேசிய பாதையை விட்டு விலகவில்லை அப்படிங்கிறதும், அதே போல மற்றொரு பக்கம் நாம் தமிழ் கட்சியோடு இருக்கின்ற அந்த நெருக்கமான அந்த உறவை வந்து கொஞ்சம் வந்து தள்ளி இருக்கிறார் அப்படிங்கிறதும் புரிய வந்தது. ஸோ அதை வந்து நம்ம பதிவுமே பண்ணியிருப்போங்க. இன்றைய தினம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. ஏன் அப்படின்னா, அன்றைய தினம் வந்து அதிக நபர்கள் கமெண்ட்ல சொன்ன விஷயமா இருக்கட்டும், அதே போல் அவருடைய அந்த ட்வீட்டுக்கு அடியில் வந்த கமெண்ட்டுகளாக இருக்கட்டும், ஐயா அவர் வந்து விலை போய்விட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டது. மற்றொரு பக்கம் விஜய் அவருடைய கட்சியில் போய் இணைந்து போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. மற்றொரு பக்கம் ஐயா வெற்றிக்குமார் அவருடைய கட்சியில் வந்து இணைய போகிறார், அவருடைய அந்த இயக்கம் வந்து கட்டமைக்கிறார் இல்லையா, அதில் போய் இணைய போகிறார் அப்படிங்கிற மூன்று குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சி எழுப்பப்பட்டதுங்க. ஸோ நமக்கு நல்லா தெரியும் விஜய் அவர்களோடு வந்து போக மாட்டார் அப்படிங்கிறது. ஏன்னா ஆரம்ப டைம்ல வந்து பொதுவாக வந்து ஒரு கட்சி கொண்டு வந்திருக்கார் அப்படின்னா அதோடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத விஜய் அவர்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிய ஒரு முதல் ஆளாக வந்து ஐயா ஏகலைவன் அவர்கள் இருக்கிறார். அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொள்கை சார்ந்து வந்து தொடர்ச்சி பயணிச்சுட்டு இருக்கிற நபர், அதனால் விஜய் அவர்கள் பக்கம் போக மாட்டார் அப்படிங்கிறது நம்ம உறுதிப்படுத்துறோம். அடுத்த ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது ஐயா வெற்றிக்குமார் அவர்களோடு போவதற்கான பெரிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா தமிழ் தேசிய பாதை, அதுவும் இல்லாமல் தமிழ் தேசிய தலைவர் ஆட்சி அரியணை ஏற வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டு இருக்காரு நான்கு வருடமாக. அதனால தான் வலைவலி தொடங்கி பேசி வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். ஸோ அதனால வந்து நான் சீமானவருடைய ஆதரவு நிலைப்பாடை விட்டும் போக மாட்டார் அப்படிங்கிறது தெரிய வருது. அதே போல விலை போய்விட்டார் அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப வந்து அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு பேச்சு அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. ஏன்னா வந்து கடந்த காலகட்டங்களில் பல லட்சங்களுக்கு வந்து விலை பேசப்பட்டது, அப்பொழுதே வந்து போகாத நபர் இப்பொழுது எப்படி போயிடுவார் அப்படிங்கிறது பார்க்கப்பட்டது. ஸோ இப்படிலாம் இருக்கையில் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம் அப்படின்னா ரெட் பிக் சேனலில் நான் சீமான் அவர்கள் வந்து காணொலி கொடுத்தாரு, அதாவது வந்து ராவண வலைவலிக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டது. இப்படிலாம் இருக்கையில் அவரிடமிருந்து வந்த தகவல் என்ன அப்படின்னா, நான் பிரியகுமார் அவர்களுடைய காணொலி வந்து பதிவுமே பண்ணிடுறாரு, இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாகவும் இருக்கிறதுங்க. நாம் தமிழ் கட்சியிலிருந்து பொதுவாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மனப்பான்மை ஒன்று இருக்குது. அதாவது வந்து எதிரிகள் யாராவது ஒரு சில விடயத்தில் வந்து நாம் தமிழ் கட்சி ஆதரவு எடுத்து பேசிட்டாங்க அப்படின்னா அவர்கள் வந்து ஆற தழுவி நேசிப்பார்கள். இப்படி எண்ணற்ற பேரை நம்ம வந்து விரலிட்டு சொல்லிட்டே போகலாம். ஆனால் வந்து தொடர்ச்சியாக ஆதரவு நிலைப்பாடிலே இருக்கின்ற நபர்கள் சில குற்றச்சாட்டுகளை சில முரண்பட்ட கருத்துக்களை சொன்னாலே வந்து ரொம்பவே வந்து கொந்தளிச்சு விடுவார்கள். இந்த மனப்பான்மை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்து தம்பிகளிடம் இருக்குது. நான் வந்து பல இடத்துலையுமே அதை கவனிச்சிருக்கிறேன். அதாவது வந்து ஐயா ஏகலைவன் அவர்கள் சில விடயங்கள் வந்து சொல்லியிருக்கிறார் போல, அது வந்து அவர்களுடைய இரண்டாம் கட்ட நபர்களாக இருக்கின்ற, அதுவும் குறிப்பாக வந்து செய்தி தொடர்பாளரில் இருக்கின்ற முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபர்களிடம் வந்து இது வந்து பொருந்தவில்லை, அவர்கள் வந்து ஏற்க மனமில்லை அப்படிங்கிறத வந்து தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது ஆனால் சீமான் அவரோடு நெருங்கி தான் இருந்திருக்காரு, நெருங்கி பேசியிருக்கிறாரு. ஆனால் இரண்டாம் கட்டமாக இருக்கின்ற இது போன்ற செய்தி தொடர்பில் இருக்கின்ற முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற நபர்களோடு ஐயா ஏகலைவன் அவர்களுக்கு சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருதுங்க. அதாவது பல இடங்களில் வந்து பேட்டிகள் குறித்தோ இல்லை முக்கிய தகவல்கள் குறித்தோ நாம் தமிழர் கட்சி தொடர்பாக சில அரசு பரசலாக செய்திகள் பரவும் இல்லையா, அதெல்லாம் குறித்து தகவல்கள் கேட்கும் பொழுது சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நாம் தமிழ் கட்சியிடமிருந்து வரவில்லை.
சில நேர்காணல் கேட்கும் பொழுது கூட வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்குனால தானே நாம கொஞ்சம் தள்ளியே நிற்போம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டாரு. அதே போல மற்ற ஊடகங்கள், எதிர் நிலைப்பாடில் இருக்கின்ற ஊடகங்கள் ஏதாவது சில கேள்விகள் எழுப்பினால் உடனடியாக அந்த பதில்கள் வருது அப்படிங்கிறதுமே வந்து அவர் கவனிக்கிறாரு. இவரே வந்து அவர்கள் வந்து தொலைபேசி மூலியமாக கால் பண்ணி கேட்க சொல்றாரு. இவர் கால் பண்ணும்பொழுது வராத ரெஸ்பான்ஸ் மற்ற ஊடகங்கள் வந்து பண்ணும்பொழுது உடனடியாக வருது அப்படிங்கிறதும், இவர் வந்து சில குறைகளை வந்து சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது ஒவ்வாத மனமாக வந்து விடுகிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதெல்லாம் நம்ம தள்ளியே நிற்போம், அதாவது நாம் தமிழ் கட்சியுடைய அந்த கட்டமைப்புக்குள்ள நம்ம போய் தலையிட வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் உணர்ந்து தெளிந்து அந்த பதிவு விட்டுருக்காருங்க. மற்றபடி தமிழ் தேசிய பாதையில் இனியும் பயணிப்பேன் அப்படின்னும் என்றுமே நான் விலக மாட்டேன் அப்படிங்கிறதுமே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு மக்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.